Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவரைக்காய் செடி, அவரைக்காய் கொடி. இது இது வந்து வெத்தலை செடி மேலே கொடி மேலே ஏற்றி விட்ருக்கேன் மேலே. இதுக்குன்னு தனியாக பந்தல் ஒன்றும் போடலை. அது மேலேயே ஏறி கயிறை பிடிச்சிக்கிட்டே அது மேலேயே போகுது. நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இப்போ பூக்கள் வச்சு இப்போ காய்களாக எல்லாமே மாறிட்டு வருது. ஒரு கொத்தில் நாலு அஞ்சு காய் போல் மேலேயே இருக்குது. இதுலேயே ஒரு பத்து பதினஞ்சு காய் கிடக்கும். அந்த செ ஒரே இதில் வந்து பதினஞ்சு காய் கிட்ட கிடக்கு. எல்லாம் கொஞ்சம் பெருசான பிறகு அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணும்போது வீடியோ போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து எப்பவும் போலயே நம்ம உரங்கள் கொடுக்கலாம். மண்புழு உரம் எல்லாமே நம்ம உரமாக கொடுக்கலாம். ப்ளஸ் சாம்பல் கொடுக்கலாம், நல்ல உரம். பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. அது மாதிரி வாழைப்பழத்தோல், கிச்சன் வேஸ்ட்டு, கிச்சன் வேஸ்ட்டை கம்போஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டி அந்த வேஸ்ட்டை அப்படியே மண்ணில் புதைச்சி அது செடிகளுக்கு நாளடைவில் உரமாக போய் சேர்ந்துடும். அப்படியும் செய்யலாம். எப்படினாலும் உரங்கள் கொடுக்கலாம். மண்ணை வந்து கிளறி விடணும். வாரத்துக்கு ஒரு நாள் இல்லாட்டி மாதத்துல ஒரு நாள் மண்ணை லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். மண்ணை லூஸ் பண்ணால் தான் நம்ம கொடுக்குற உரங்கள்லாம் செடிகளுக்கு சீக்கிரமாக போய் சேரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வேர்கள் பாவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மண் லூஸாக இருந்தால் தான். மண்புழு உரமும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் மண்புழுக்கள் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். செடி நல்லா செழிப்பாக வளரும். இதில் பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குன்ட்டு. ஒரு இதுலேயே நாலு காய் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு காய் இருக்குது, அஞ்சு காய். திருப்பி இந்த பக்கம் ரெண்டு, கீழே மூணு இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு காய் கிட்ட கிடக்கு. அதுலேயே இன்னொரு அவரைக்காய் செடியும் வச்சுருக்கேன். இது மொச்ச அவரையா என்னென்னு தெரில. சரி, காய்ச்சா தான் தெரியும். இப்போ தான் இது மேலே போய்கிட்டு இருக்குது. ரெண்டாவது வச்ச செடி வந்து மேலே போய்கிட்டு இருக்குது. இன்னும் பூக்கள் ஒன்றும் அதில் இன்னும் எடுக்கலை. பூக்கள் ஒன்றும் வரல. வந்தால் தான் தெரியும் அது என்ன அவரைக்கான்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செடி வந்து எவ்வளோ மேலே கொடி வந்து எப்படி படர்ந்து போயிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அவரைக்காய் செடி வச்சுருக்கீங்களா? கமெண்ட்டில் போடுங்க. அவரைக்காய் செடி வந்து எப்படி பராமரிக்கீங்க, என்ன உரம்லாம் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இது வந்து ரெண்டாவது ஈல்டு இது இதில் அவரைக்காயில். இது வந்து எலுமிச்சை செடி. இது ஒரு அஞ்சு வருஷத்து செடி. இதில் இன்னும் பூக்கள் வைக்க ஆரம்பிக்கலை. ஆனால் இது வந்து நல்லா மரம் மாதிரி நல்லா ஒரு ஆறு அடிக்கு மேலேயுமே போயிடுச்சு. அதாவது அந்த ஷீட்டை தாண்டியே போயிடுச்சு, பாத்ரூம் ஷீட்டை தாண்டி. இது வெட்டி விட விட தழுத்து வருது. ஆனால் பூக்கள் ஒன்றும் வைக்கலை இன்னும். இந்த சீசனுக்காவது பூக்கள் வைக்கிதா என்னன்ட்டு பார்ப்போம். பாருங்கள், இது வந்து எவ்வளவு அடர்த்தியாக இதோட தண்டுகள் எவ்வளோ பருமனாக இருக்குது பாருங்கள். மரம் மாதிரியே கிட்டத்தட்ட ஆகிட்டு வருது. ஆனால் பெயிண்ட் வாளியில் தான் இது இருக்குது. பெயிண்ட் வாளியில் தான் இருக்குது. பார்ப்போம் இந்த வருஷமாவது காய்கள் வைக்குதான்ட்டு பார்ப்போம்.
இதுலேயே ஒரு குட்டி மிளகா செடி ஒன்று இந்த செடியோடையே வருது பாருங்கள். இதோட இதெல்லாம் எவ்வளோ தண்டுகள்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு தண்டுமே அந்த மரத்தில் உள்ள இது மாதிரியே ஆயிடுச்சு. தண்டுலாம் நல்லா தடிமனாக இருக்குது பாருங்கள். கீழே இருந்து எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து நித்திய கல்யாணி செடி. நித்திய கல்யாணி செடி என்கிட்ட இருந்துச்சு, அப்புறம் போயிட்டு அதில் உள்ள விதைகள் பக்கத்து தொட்டியில் விழுந்து நிறைய செடிகள் ஒரு பத்து செடிகள் கிட்ட வந்துருந்தது. அதை எடுத்து தனியாக ஒரு சின்ன தொட்டியில் வச்சோடனே இதில் நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு செடி தான் இது. அதுக்கு அடுத்தாப்புல வந்து சின்ன டப்பாவில் ரெண்டு செடி இருக்குது. அதையும் எடுக்காமல் விட்டு வச்சுருக்கேன். சரி வளருதா பார்ப்போன்ட்டு. இது வந்து பாலினேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த செடி, வண்டுகள் வர்றதுக்கு. பாருங்கள், காலையிலே நம்ம தோட்டத்தில் வண்டுகள் எல்லாமே, தேனீக்கள் எல்லாமே வரும். க குளவி, கருவண்டு எல்லாமே வரும். அப்படி வந்தால் தான் பொறி வண்டு கூட இருக்குது சிவப்பு கலரில், நமக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். Okay, thank you, happy gardening.